ஸ்டேஷன்லேருந்து வந்து சாப்பிட்டு உட்காந்தாச்சு, கார்னர் ஆயிட்டு ஓட முடியாது, ஓட முடியாது. ஆல்ரெடி ஒருத்த கையில் இல்லாதால் தானே. எனக்கு கண்ணுக்கு எப்படி தெரியுமா தெரிஞ்சுது, வாழைத்தண்டு இருக்குல்ல, வாழைத்தண்டு, அது இப்படி கிளாஷ் ஆனால் இப்படி இருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒன்றுமே புரியலம்மா, அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, மைண்டெல்லாம் அப்படியே பிளாக் ஆயிடுச்சு. இங்கே மதன்குமார் மேலே ரெண்டு கொலை வழக்கு, குட்டின்னு ஒரு மர்டர் கேஸ் ஒன்று, மரடோனா ரெண்டு, மரடோனாவுக்கான ரிவெஞ்சா. இது ஆக்சுவலாக இந்த இந்த ஸ்கெட்ச் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி ஜெயிலேருந்து பிரிசன்லேருந்து ஆரம்பித்த ஸ்கெட்சாக தான் இருக்கும். ஒரு நாள்ல அசைன்மெண்ட் செய்யற விஷயமா செய்ய முடியுமா? அது ஆறு நாளுமே வாட்ச் பண்ணியிருப்பாங்க. இதுதான் ரைட் சாய்ஸ், இதுக்கு மேலே டிலே பண்ண முடியாதுன்றது. குண்டாஸ் போட்டா குண்டாஸ் போட்டா குண்டாஸ் போட்டாங்க, குண்டாஸ் போடுறது தான் நல்லது. குண்டாஸ் போட்டிருந்தா நம்ம அந்த அஃபென்ஸ் குறையும், வீரியம் குறையும். எதுக்காக வேண்டினா நீதிபதிகளுக்கே தெரியும் சில விஷயங்கள்லாம். இங்கே வச்சிருந்தா மறுபடியும் இவனை மர்டர் பண்ணுவாங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும். நான் உயிர் போனதையோ இவர் கொலை பண்றதையோ நான் எதையுமே இங்கே ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணல. பட் அஃபென்ஸ் மேல மேல நடக்காம இருக்குல்ல, சம்மந்தமே இல்லாத ஒரு ஊரை போய் ரத்தக்கரையாக்கணும்.
சரி, இப்ப இந்த மதன்குமார் வழக்குல மூன்று இவர் கொலை பண்ணதுனால அந்த கொலையை பழிக்கு பழி வாங்குறதுக்காக பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கெஸ்ஸிங்.
ஆ ரெட்டார் விஷனுக்கு வாய்ப்பு இருக்குமா? பழிக்கு பழி தான், ரிவெஞ்ச் தான் இது.
சார், ரவுடிகளுடைய அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு தான் போகுது, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார்.
அதாவது நீங்கள் ரவுடிகள்னு இவங்களை சேர்க்காதீங்கம்மா, முதல்ல ரெண்டா மூணா பிரிங்க. ரவுடிகள் வேற, கேங்ஸ்டர் வேற. இவங்கெல்லாம் கடைநிலை ஊழியர்கள். அதாவது எதுக்காக ஆகாதவர். ஏன் வாக்கிங் போடுறவனை பிடிச்சி வாக்கணும் வெற்றினா உன்னை என்ன சொல்றது?
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சேலம் அஸ்தம்பட்டி காவல் நிலையத்திற்கு முன்பாகவே ஒரு ஐம்பது மீட்டர் இடைவெளி முன்பாகவே ரவுடி மதன்குமார் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த சம்பவம் சேலத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சம்பவத்துல என்ன நடந்தது, யார் இந்த ரவுடி மதன்குமார் அப்படின்றத தெளிவா சொல்லுங்க.
ஆக்சுவலாக மதன்குமார் சேலத்தை சார்ந்தவர் இல்லை, அவர் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் லாஸ்ட்டாக மரடோனான்னு சொல்லிட்டு ஒரு கப்பல் மாலுமி ஒருத்தரை கொலை பண்ணியிருக்காப்புல.
ம்.
இப்போ அதில் தான் பத்தாம் தேதி தான் பெயிலில் வந்து கண்டிஷன் பெயில் போட அப்படின்னால தான்.
ஆமா.
நீ தேதி நேற்று நேற்று மர்டர் காலையில் பதினாறாம் தேதி ஆறே நாள் தான் கேப்பு.
ம்.
அஸ்தம்பட்டி காவல் நிலையத்தில் கண்டிஷன் கையெழுத்து போட போனவர் தான் இவர். ஆக்சுவலாக அஸ்தம்பட்டியோட சேலத்தோட பூலோக அமைப்பு தெரிஞ்சுக்கிடுங்க.
அஸ்தம்பட்டிலேருந்து வடக்கு போனீங்கன்னா ஏற்காடு, ஓகேவா? ம் அஸ்தம்பட்டி கலெக்டரேட்டு, கோர்ட்டு, அப்படியே போனால் ஏற்காடு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா அஸ்தம்பட்டி போலீஸ் ஸ்டேஷனு, சின்ன திருப்பதி, கன்னங்குறிச்சி, அதோட போய் இது எண்டு. இது new bus stand, Sarada college new bus stand, இது ஓல்டு பஸ் ஸ்டாண்டு. அது ஒரு பெரிய ஜங்ஷன். அது சேலத்துடைய இந்த கடைசி ஜங்ஷன். அதில் ஸ்டேஷன் இந்த இதில் ஒரு புளிய மரத்து லெஃப்டில் இருக்குது. அதுலேருந்து அது எதிர்த்தாப்புலேயே ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே உள்ள ஜேஜே ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதில் இவர் இவர் மனைவியும் ஒன்பதே முக்கால் கையெழுத்து போடுறாங்க.
ம்.
இவர் தான் கையெழுத்து போடுறாரு. இவர் மனைவி பட்ட பகலில் டே லைட்டில் மார்னிங் நடந்தது.
பட்ட பகல்ல.
இவர் மனைவி மோனிஷா. இப்போ கையெழுத்து போடுறது கண்டிஷன் கையெழுத்து போடக்குள்ள பழைய பஸ் ஸ்டாண்டில் லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கிட்டு அங்கே இருந்து கையெழுத்து போட்டு போகிறது. ஏன்னா அங்கே ஆக்சிஸ் லாட்ஜின்னு பார்த்தா பழைய பஸ் ஸ்டாண்டு தான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, புது பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். கையெழுத்து போட்டுட்டு எதிர்த்தாப்புல டிஃபன் சாப்பிட்றது, புரோட்டா சாப்பிட்றது வர்றாங்க. புரோட்டா சாப்பிட வந்து சாப்பிட்டு நான் குனிஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காருக்குள்ள பின்னாடி இருந்து ஒரு குரூப் வர்றாங்க. ஒரு ஆறு பேர். அது ஆக்சுவலாக ஒரு டூ ரெண்டு டூ வீலரில் வந்து அலைன் ஆவாங்க. ஒரு ஆறு பேர் வந்துட்டு பின்னாடி இருந்து போட ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் கை துண்டா போச்சுன்னு தான், ஆனால் அது கை கிடையாது, ரப்பர் கை. அது ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு பிரச்சனையில மதன்குமார் கையை வெட்டிட்டு இருக்காங்க.
ம், ம்,
ஓகே, மதன்குமார் மேலே ரெண்டு கொலை வழக்கு, குட்டின்னு ஒரு மர்டர் கேஸ் ஒன்று, மரடோனா ரெண்டு, ப்ளஸ் திருநாட் செவன், பாக்கியெல்லாம் திருநாட் செவன் தான் அந்த ஏரியாவில்.
ம்.
இவரை திருப்பி செஞ்சிருப்பாங்கல்ல, அதில் தான் அந்த கை போனது. ரப்பர் கை தான் வச்சிருந்திருக்காரு அந்த விரலோட. அது முதல்ல விழுது. அடுத்தது போட்டு போனது அங்கனே போட்டு கொத்துக்காரியாக போட்டு அடிச்சு குப்பாருங்க, அப்படியே போட்டு அடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் கிளம்பி அந்த ரெண்டு டீம் அப்படியே மூணு மூணு ஆறு பேர் போகிறாங்க. இது மோனிஷா என்ன செய்து திட்டு திட்டுன்னு ஸ்டேஷன் பக்கத்தில் தானே, திட்டு திட்டுன்னு ஸ்டேஷனுக்கு ஓடி போய் சொல்லி அப்புறம் காவல்துறை வந்து ஸ்க்ரீனை போட்டு பாடியை எடுத்து மோகன் குமாரமங்கலம் ஜிஹெச் அங்கே பிரேத விசாரணைக்கு அனுப்பி பாடியை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. மோனிஷாட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. இது இது முதல் கட்டமாக இது விசாரணை போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நேற்று ஈவினிங் ஸ்பெஷல் டீம் திண்டுக்கல்ல வச்சு ஒரு நாலு பேரை தூக்குறாங்க இந்த மர்டர் கேஸ் சம்மந்தப்பட்டவங்கள. அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு பேரை ரகசிய இடத்துல தூக்கிட்டாங்க. நேற்று தூக்கிட்டு இருப்பாங்க, எங்கே ரகசிய இடத்துல வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம், ம்.
அந்த விசாரணை முடிவு தான் வரும். ஏன்னா மொத்தம் த்ரீ not செவன்லாம் சேர்த்து ஒரு ஆறு ஏழு சம்பவங்கள் பக்கம் இருக்குல்ல, அதில் எதோட ரிவெஞ்சுங்கிறது இன்னும் போலீஸார் வெளிப்படுத்தலை. மரடோனாவுக்கான ரிவெஞ்ச். ஏன்னா மரடோனா கேஸ் இருந்து இப்போ தான் ரெண்டரை மாதம் இருந்து வெளியே வர்றாரு. ரெண்டரை மூணு மாதம் பாடுற ஆயிடுச்சு. ஒரு குண்டாஸ் போட்டுருந்துருக்கலாம். குண்டாஸ் போட்டிருந்தா உயிராவது பொழைச்சிருந்துருக்கும்.
ம்.
அது தான் குண்டாஸ் போடுறது. குண்டாஸ் போட்டால் குண்டாஸ் போட்டால் குண்டாஸ் போட்டாங்க. குண்டாஸ் போடுறது தான் நல்லது. குண்டாஸ் போட்டிருந்தா நம்ம அந்த அஃபென்ஸ் குறையும், வே வீரியம் குறையும். அதெல்லாம் குண்டாஸ் போடுறது. அப்போ கண்டிஷன் கையெழுத்து இங்கே போட அஸ்தம்பட்டி வந்தது தான் இப்போ இங்கே வந்து கார்னர் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு நாளில் ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்க.
சார், இது முன்னுக்கு முரணா இருக்கே சார். ஏன்னா மதன்குமார் வந்து இந்த கப்பல் மாலுமி மரடோனாவை வெட்டி படுகொலை செய்த இடம்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி. ஆனா இவர் கையெழுத்து போடுறதுக்காக வந்த இடம் சேலம் அஸ்தம்பட்டி காவல் நிலையம். இதற்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
முதல்ல மரடோனாக்கு கொலையே ரொம்ப கொடூரமான கொலை தெரியுமா? மரடோனாவும் ஒரு ஃப்ரெண்டும் பீச் வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. இவன் பைக்கில் தண்ணியை போட்டு மதன் வாமா போய் இப்படி போவாங்கல்ல, அப்படியே என்னப்பா அப்படி போற அப்படின்னு கேட்டிருக்காங்க. நேராக போய் ஃப்ரெண்ட்ஸ் அடிச்சாந்து வச்சு கொலை பண்ணிட்டு இருக்கான். திடீர் திடீர்னு ஒரு குரூப் அடிச்சாந்து வச்சு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு நியாயம் வேண்டாமா?
யாருக்கிட்ட ரோட்ல பேசுறதுன்னே தெரியலையேம்மா. யாராவது இப்படி போய் பின்னணியில போய் ஆள் அடிச்சுன்னா பயம்தான்.
பயமா இருக்கு சார்.
எப்படி இருந்தா எப்படி அவர் நினைச்சு கூட பார்த்துருப்பாரா? மறுபடியும் அவர் உண்டு அவர் வேலை உண்டு இருந்த ஆளை போய் வெட்டி போட்டு.
சார் லீவுக்கு வந்திருக்காரு சார் சொந்த ஊருக்கு.
அதாம்மா, அவரெல்லாம் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு உள்ள மனுஷனை போட்டு வெட்டிட்டு இருக்கான். அந்த கேஸில் வந்து ஏன் அந்த ஊரில் கையெழுத்து போடலாம், அன்னைக்கு அங்கே போட்டிருந்தா அன்னைக்கே போட்டிருப்பாங்க. மரடோனா குரூப் தான் போட்டாங்கன்னு நான் கன்ஃபார்ம் பண்ணல, அதை கன்ஃபர்ஸ் பண்ணல, யார் போட்டாங்கன்னு நான் முடிவு பண்ணலை.
ம்.
ஆனால் ஆறு நாளைக்குள்ளே பண்ணுறாங்கன்னா ஆல்ரெடி வெயிட்டிங்லேயே இருந்திருப்பாங்களே, எப்படா வர்றான் எப்படா வர்றான்னு.
ம்.
இது ஆக்சுவலாக இந்த இந்த ஸ்கெட்ச் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி ஜெயிலேருந்து பிரிசன்லேருந்து ஆரம்பித்த ஸ்கெட்சாக தான் இருக்கும்.
எப்படி சொல்றீங்க?
பிரிசன்லேருந்து வெளியில் வந்து அடுத்த நாள் ஆர்டர் காப்பி வாங்கிட்டு ஆர்டர் காப்பி வைக்கல கையில் கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டு நேராக வந்து அஸ்தம்பட்டி ஸ்டேஷனில் வந்து ஒரு நோட்டு வாங்கிட்டு வரணும். நோட்டு வாங்கிட்டு வந்து அதில் என்டாஸ் பண்ணணும், இதை ஒத்துக்கணும், அதை ஏற்றுக்கணும். இன்னும் சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த எங்கே சூரிட்டி கொடுக்குறாங்களோ அங்கே ஜாமீன் கொடுத்துருப்பாங்கல்ல, அங்கே அந்த நோட்டில் ஒரு சீல் போட்டு கொடுப்பாங்க. டெய்லி பத்து ஏஎம் ஈவினிங் இப்போ ரெண்டு வாட்டி போடணும், கையெழுத்து போட்டு சீல் போட்டு கொடுப்பாங்க. அந்த நோட்டையும் இந்த ஆர்டர் காப்பியும் எடுத்துக்கிட்டு இந்த ஸ்டேஷனுக்கு வந்து ஸ்டேஷனுக்கு ஒரு காப்பி வந்துடும் கோர்ட்லேருந்து.
ம். ம்.
நீங்கள் மாற்றியெல்லாம் எங்கேயுமே போக முடியாது கோர்ட்டை பொறுத்தவரையும், அது ஒரு பெரிய ப்ராசஸ். அது
இல்ல தூத்துக்குடியில நடந்த கொலைக்கு ஏன் சேலம்ல போய் கையெழுத்து போடணும்?
வர்றேன் அந்த வர்றேன் வர்றேன் எதுக்காக வேண்டினா நீதிபதிகளுக்கே தெரியும் சில விஷயங்கள்லாம். இங்கே வச்சிருந்தா மறுபடியும் இவனை மர்டர் பண்ணுவாங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும். அதனால ஒரு சம்மந்தம் இல்லாத இடத்துக்கு அனுப்பிட்டா பிரச்சனை குறையுங்கிறது விட்டு அது மாதிரி போடுவாங்க. என்னோட கிளைண்ட் ஒருத்தனுக்கு வந்து இரணியல், கன்னியாகுமரி பக்கம் இரணியல்னு ஒரு ஊர். அவன்கிட்ட கேட்குறான், சார் என்ன சார் இவ்வளோ தூரத்தில் கண்டிஷன் பெயில் போட்டு கொடுத்துறீங்க? ஏ கண்டிஷன் பெயிலில் நான் வாங்குறது இல்லை, ஜட்ஜு கொடுக்குறது தான் ஆர்டரு.
ம்.
கண்டிஷனை பொறுத்தவரையும் நம்ம மாடிஃபிகேஷன்லாம் கேட்க முடியாது, கொஞ்ச நாள் போட்டுட்டு மாடிஃபிகேஷன் வரலாம். இப்போ ஜட்ஜஸ் வந்து கிளியர் ஆர்டர், நீ வந்து மாடிஃபிகேஷன் கேட்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, ஆர்டர் போடுறேன்றாங்க. ஏன்னா ஜட்ஜஸுக்கே தெரியுது இங்கே உள்ளூரில் வச்சா பிரச்சனை தான். அதெல்லாம் கொஞ்சம் இந்த சிறை எடுக்கிறவங்க வந்து அந்த புரிதல் வேணும். நம்ம குண்டாசு போட்டால் ரொம்ப நல்லது, அதை ஏற்றுக்கங்க. ஒரு எட்டு மாதம் உள்ளே இருந்ததா சேஃப் சோனு, அவசரப்படாதீங்க. பன்னெண்டு மாதத்துல முடிஞ்சிடும். அதுக்குள்ளே வெளியே எடுக்கணும் வெளியே எடுக்கணும் வெளியே எடுக்கணும்னா இருந்து தான் வரணும். கொஞ்சம் வேகம் குறையும்ல. இப்போ உடனே வந்து தொட்டு தான் இப்போ மர்டர் ஆகுது. அப்புறம் குண்டாசு போட்டு ஒரு ஆறு மாதம் வச்சுருந்துருக்கலாம்ல.
ம்.
நான் உயிர் போனதையோ இவர் கொலை பண்ணுறதையோ நான் எதையுமே இங்கே ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணல. பட் அஃபென்ஸ் மேலே மேலே நடக்காமல் இருக்கும்ல. சம்மந்தமே இல்லாத ஒரு ஊரை போய் ரத்தக்கரையாக்கணும். சேலம் இல்லாமல் ஒரு காலத்தில் படு பயங்கரமாக இருந்த ஊர், தீவிரமாக இருந்த ஊர். சேலம்னாலே அலறுவாங்க, பழைய பஸ் ஸ்டாண்ட்லாம் அலறுவாங்க, அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு ஒரு காலத்தில். ஆனால் இன்னைக்கு ஒரு பக்காவாக தமிழ்நாட்டில் செட்டில் ஆகிறது ஒரு தகுதியான நகரமாக சேலம் இருக்கு.
சார் என்னோட கேள்வி என்னதான், இந்த சேலம், நாமக்கல், ஈரோடு இந்த பகுதிகளில் அதிக படுகொலை கொலை நடக்குது சார். நான் நம்ம தினசரி நியூஸ்ல பார்க்க முடியுது.
சேலம்லாம் குறைஞ்சிச்சுமா? ஆமா, சேலம்லாம் குறைஞ்சிச்சுமா. சேலம்லாம் இந்த மாதிரி புரூட்டல் மர்டரே கிடையாது. அதெல்லாம் ஒரு டைம் நடந்துச்சு, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சுமா. புரூட்டல் மர்டர் நடந்திருக்கு, நான் இல்லைன்னு நான் சொல்லலை, நிறைய நடந்திருக்கு.
ம்.
ஆனால் இப்போ அந்த ஊரெல்லாம் மாறிட்டு என்னால் வளம் வந்துருச்சு, ரியல் எஸ்டேட்டோட வளர்ச்சி, பிஸ்னஸ் வளர்ச்சி. சேலத்தில் தான் தமிழ்நாட்டில் உருக்காலை இருக்குது, இரும்பு உருக்காலை, இரும்பாலை இருக்குது, எல்லாமே பைபாஸ் போட்டாங்க. சேலத்தை சுற்றி எஜுகேஷன் சென்டர் நிறைய இருக்குது, கல்வி நிறுவனங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. விநாயகர் மிஷன்லாம் போய் பாருங்க, எவ்வளோ பெரிய காலேஜ் இருக்குன்னு.
அவன் மஹிந்திரா காலேஜ் இருக்குது, விநாயகர் மிஷன் இருக்குது, Sona college, Sarada college, law college, தமிழ்நாட்டின் முதல் தனியார் லா காலேஜ் சேலத்தில் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட ஊர் சேலத்துடைய மா மேங்கோ சிட்டிமா Salem, steel city, mango city, நல்ல வளர்ச்சியான ஊர். இன்றைக்கும் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மதிய சாப்பாடு இருக்குது சேலத்தில். நல்ல சாப்பாடு, சாம்பார் ரசத்தோட இருக்குது. நல்ல ஊர், நல்ல மக்கள் அங்கே. ஆனால் இந்த கொலை நடந்ததில் எனக்கு என்ன வருத்தம்னா, அந்த ஊரோட அமைதி கெடுதில்லைமாங்கண்ணே. அந்த ஊர் போலீஸ் செவனேன்னு கிடந்தவங்க இப்போ நேராக தூத்துக்குடி வரணும், இந்த கேஸை விசாரிக்கணும், இதில் யார் அக்யூஸை தூக்கணும், அவங்களுக்கு குண்டாஸ் போடணுமா குண்டாஸ் போடணும், மறுபடியும் இந்த கேஸுக்கு விட்னஸ் எடுக்கணும். அது ஹோட்டலில் நடந்தது, எல்லாம் வாக்கர் விட்னஸ் தான். வாக்கர் விட்னஸ்லாம் எப்படி நிற்கணும்னு தெரியல கோர்ட்டில் வந்து.
ம்.
கேஸுக்கு எந்த ஃப்ரேம் மோட்டிவேஷன் இல்லாத விட்னஸ் வந்து கோர்ட்டில் சொல்ல மாட்டாங்க பாதி பேர். என்ன மோட்டிவேஷன் இருக்குது? இப்போ உங்கள் ஊருன்னா உங்கள் ஊருக்கு சொந்தக்காரவங்க சாட்சியாக போடலாம். சேலத்தில் என்னென்ன சாட்சி போடுறது? அவ மனைவி மட்டும் தான் மோனிஷாவை தான் ஐ விட்னஸாக போடலாம், அவங்க தான் சொல்லணும் சாட்சி. பாக்கி எல்லாம் அங்கே உள்ளவங்களை, சேலத்தில் உள்ளவங்க தான் போடணும். அவங்க எப்படி சொல்லுவாங்கலாம் எனக்கு தெரியல, அதெல்லாம் ஐடியாவே இல்லை. இது எவ்வளோ பெரிய தலைவலி அந்த போலீஸுக்கு. இப்போ
சரி, இப்ப இந்த மதன்குமார் வழக்குல மூன்று இவர் கொலை பண்ணதுனால அந்த கொலையை பழிக்கு பழி வாங்குறதுக்காக பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கெஸ்ஸிங் யூகம் இருக்கு.
ரெட்டாலிஷன் வாய்ப்பு இருக்கு.
ஆனா கூலிப்படையை வச்சு கூட மதன்குமாரை கொலை செஞ்சிருக்கலாம் இல்லையா?
ஆ ரெட்டாலிஷனுக்கு வாய்ப்பு இருக்குமா? பழிக்கு பழி தான், ரிவெஞ்ச் தான் இது. நீங்கள் நீங்கள் சொல்றது சரிதான். ஆனால் ஆரம்பம் அங்கே இருந்தால் ஆரம்பிச்சு க்ளோஸ் வாட்சிங்கில் அடிச்சிருக்காங்க.
ம்.
ஒன்றும் லேக் அவுட்டெல்லாம் அடிக்க முடியாதுமா. உதாரணத்துக்கு சேலத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் இருந்தெல்லாம் இப்போ இந்த ஸ்டேஷன்ல கையெழுத்து போடுறாருல, கையெழுத்து போட்டு அப்படியே பேருந்துனா பேருந்துல ஏறி போகணும், அந்த இடத்துல பஸ் ஏறணும், பஸ் ஏறி அங்கே எங்கே போய் இறங்கி ரூமுக்கு போகிறாங்கிறத வாட்ச் பண்ணணும். ஒரு நாளில் அசைன்மெண்ட் செய்கிற விஷயமா செய்ய முடியுமா? அது ஒரு நாள்ல முடியாது, ஆறு நாளுமே வாட்ச் பண்ணியிருப்பாங்க.
இல்ல, வாய்ப்பு இல்ல.
இதுதான் ச ரைட் சாய்ஸ், இதுக்கு மேலே டிலே பண்ண முடியாதுன்னு இருப்பாங்க. ஏன்னா ஸ்டேஷன்லேருந்து வந்து சாப்பிட உட்காந்தாச்சு, கார்னர் ஆகிட்டு ஓட முடியாது, ஓட முடியாது. ஆல்ரெடி ஒருத்த கை இல்லாதால் தானே, இந்த மணிக்கட்டோட இல்லாதால் தானே ஓட முடியாது.
ம், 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 ம்.
ஒரே லாக் உள்ள வச்சு போட்டுரு, அவ்வளோ.
சார், ஸ்டேஷன்ல இருந்து ஐம்பது மீட்டர் தூரம் தான் சார். எந்த போலீஸ் அதிகாரியுமா வெளியே இல்ல இல்ல காப்பாத்திருக்க வாய்ப்பு இல்ல.
அம்மா இதுதான் இது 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 இதுதான் ஒரு புரிதல், இது ஒரு புரிதல். ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே எப்படி செஞ்சாங்க அப்படின்னா, ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் செய்கிறது ஈஸி தானே. ஏன்னா ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் தான் எதிரி அலட்சியமாக இருப்பான். போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கு, அவர் ஹோட்டலில் சாப்பிட்றது ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இல்லாமல் சாப்பிட்றது ஓடிடலாம் அப்படின்ற நம்பிக்கையில சாப்பிடுவோம்.
ஏதாவது ஒரு பிரச்சனை ஓடி போயிடலாம்.
ஸ்டேஷனில் ரோட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டாமா ஸ்டேஷனில் இருப்பாங்க. உள்ள ஒரு ஏற்றம் எழுதிட்டு இருக்க போறாரு. இன்ஸ்பெக்டர்லாம் காலைல பத்து மணிக்கு வந்தே இருக்க மாட்டார், நைட் ரவுண்ட்ஸ் போயிட்டு போயிருப்பாரு. ஒரு எஸ்ஐ இருப்பார், எஸ்எஸ்ஐ இருப்பார். யார் டியூட்டி இருந்தாங்களோ அவங்கள தான். பத்து மணிக்கு என்னமா ஆகிட போகுதாங்கண்ணே? பீக் ஹவர்ஸ் கிடையாது இல்லை, அது ஒன்றும் அங்கே பீக் ஹவர்ஸ்னா டிராஃபிக் தான் பீக் ஹவர்.
ம். ம்.
ஸ்டேஷனுக்கு என்ன பீக் ஹவர்ஸ் ஒன்றும் கிடையாது. ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருந்தாலும் இந்த மாதிரி ரிட்டாலியேஷன் எல்லாம் எப்படி கெஸ் பண்ணுவீங்க? ஆனால் சொல்லி தான் அனுப்புவாங்க கையெழுத்து போட உள்ள போலீஸ், ஜாக்கிரதையாக போடா, பத்திரமா போ, அங்கங்கே சுற்றிட்டு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக சொல்லுவாங்க போலீஸ்.
ம், ம், ம்.
போலீஸ் வந்து ஒரு கொலை பண்ணிட்டான்னா அவன் உடனே அவனும் சாவறதெல்லாம் விரும்ப மாட்டாங்க.
வேலை தேவையில்லாத வேலை. இப்போ எவ்வளோ வேலை தெரியுமா அந்த போலீஸுக்கு? ரெண்டு நாளாக மண்டை வலி கொடுத்துருப்பாங்க.
ம்.
அவ்வளோ அலைச்சல் அலைஞ்சி அங்கே போய் இங்கே இருக்கிற பிரச்சனை இது வேறையா தூக்கி சமக்கன். உள்ளூர் பிரச்சனைனா போலீஸுக்கு தெரியுமா? சேலம்லாம் சைலண்ட் ஆகி ஒரு பத்து வருஷம் ஆயிட்டு. அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடக்கிறது வந்து அது மறுக்க இயலாது. நான் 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 அது மறுக்க இயலாது. அது பர்சனல் ரிவெஞ்ச் மோட்டிவேஷன். ஆனால் இந்த மாதிரி டே லைட்டில் ஏன் பண்ணலையே?
ம்.
நீ சொல்கிறதெல்லாம் எங்கேயாவது டாஸ்மார்க் பார் பிரச்சனை, எங்கேயாவது ஆத்தங்கரையில் பிரச்சனை, அங்கே பிரச்சனை, இங்கே பிரச்சனை, இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் எங்கே உள்ள மக்கள்ஸை வாட்ச் பண்ணி வந்து மர்டர் அடிக்கிறாங்கல்ல, அப்போ அந்த ஊரோட அமைதி கெட்டு போதில்லை. நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, இது எங்கள் ஊருக்கு நான் இப்போ தான் சார் அந்த இடத்துல இருந்து வந்தேன், சாப்பிட்டு போனேன் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. அப்போ அவங்க ஊரோட அமைதி கெட்டது இல்லைம்மா, அதுக்கு சொல்ல வர்றேன்.
சார், ரவுடிகளுடைய அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு தான் போகுது. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார்.
அதாவது நீங்கள் ரவுடிகள்னு இவங்களை சேர்க்காதீங்கம்மா. முதல்ல ரெண்டாக மூணாக பிரிங்க. ரவுடிகள் வேற, கேங்ஸ்டர் வேற, கடை ரவுடி, கூலிகள், கடைநிலை.
ஓ, கேங்ஸ்டர், ரவுடி, கூலி.
ஓகே, ரவுடிகள் எப்படி இருப்பாங்கன்னா ஓரளவுக்கு ஆதாயம் வர்ற விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்க அவங்க வந்து கேங்ஸ்டருக்கு வேலை செய்கிற ஆளாக இருப்பாங்க.
ம் ம்
இண்டிவிஜுவலாக அவங்களுக்கு எந்த பிலாசபியும் இருக்காது. அவங்க சொல்கிற அசைன்மெண்ட்டை அவங்க செய்வாங்க.
ம்.
மற்றபடி சும்மா பப்ளிக்கை போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. எங்கே இங்கே பப்ளிக்கை வந்து யார் டிஸ்டர்ப் பண்ணுறா சொல்லுங்க? பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ண செத்துருவாங்க அவங்க.
ம்.
இவங்கெல்லாம் கடைநிலை ஊழியர்கள். அதாவது எதுக்காக ஆகாதவர். வாக்கிங் போடுறவனை பிடிச்சி வாக்கணும் வெற்றினா உன்னை என்ன சொல்றது? ஒரு மோட்டிவேஷன் இருக்கு, ஒரு கூலி காசு வாங்கணும், வெட்டுனா நீ ரைட், ஏதோ நீ லிட்ரலி தப்பு, மாறலி நீ ஏதோ ஒரு சொல்லலாம், நான் காசு வாங்கிட்டேன் வெட்டினேன், அவனுக்கு அவங்க பிரச்சனை இருந்துச்சுன்னு.
ம்.
எதுவுமே இல்லாமல் ரோட்டில் போறக்குள்ள முறைச்சவனே அந்த பொல்லாதவன் படத்துல அந்த கிஷோர்னு ஒருத்தர் வில்லனா வருவார். அவன் தம்பி வந்து தனுஷை கொலை பண்ணணும்னு எறி கொண்டு வரட்டுவான். அப்புறம் ரஜினி அவர் அவர் கிஷோர் சொல்லுவார், தம்பிக்காரன்ட்ட நல்லா இருக்கும். அது கூட ஒரு ரவுடி உதாரணம் தான் தேவைப்படுது.
ம்.
அவளை நம்மளை பிடிக்கலங்கிறதுக்கெல்லாம் கொலை செய்யக்கூடாதுடா, தொழிலுக்காக செய்யறியா செய், அது தொழில்.
ம்.
அப்போ அதொட்டு ரோட்டில் போகிற பப்ளிக்கோட பொது பப்ளிக்கோட சண்டை வளைச்சிட்டு இருக்கக்கூடாது. பப்ளிக் ஆதரவு நமக்கு வேணும்னு சொல்லுவாங்க. அவங்க தான் கேங்ஸ்டர். அவங்க பொதுமக்கள்கிட்ட போக மாட்டாங்க, ரவுடிகளை ஏவவும் மாட்டாங்க. கேங்ஸ்டர் எல்லாருக்குமே பொதுமக்களோட சப்போர்ட் இருக்கும், பப்ளிக் சப்போர்ட், குறிப்பாக இளைஞர்களோட சப்போர்ட் இருக்கும். ஏன்னா அவங்க பொதுமக்கள்கிட்ட போய் டிஸ்டர்ப் பண்ணுற வேலை கிடையாது அவங்களுக்கு. அவங்களுக்குன்னு ஒரு இலக்கு வச்சிருப்பாங்க, ஒரு கம்யூனல் லீடராக இருப்பாங்க, அல்லது ஒரு சமுதாயத்துக்காண்டி கொலை பண்ணுறோங்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்க டைப்பே வேற. பஞ்சாயத்துல பெரும்படியாக இருக்கும், கோடிக்கணக்கான ரூபாய்க்கான பஞ்சாயத்து பேசுவாங்க. அவங்க டைப் வேற. ரவுடிகளுங்கிறது அவங்களுக்கு வேலை செய்கிறவங்க. இவங்க யாருமே சேர்க்க மாட்டாங்க. இவங்களை ரோட்ல போகிறவன் வரவனுக்கு போடுறது மூஞ்சில.
ஒரு சைக்கோ மாதிரி.
ஆமா ஆமா, அவங்களெல்லாம் யாருமே இவங்க யாருமே கிட்டக்கே போக முடியாது அவங்க. ஏம்மா இங்கே முத்தமிழ் நகர் இருக்குல்லம்மா, இந்த வடக்க ரெண்டு பேர் கஞ்சாவை போட்டு இது நடந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ம். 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 ம்.
ரோட்ல போகிற வரவனெல்லாம் வெட்டினாங்கம்மா.
ஐயோ.
யார் என்னன்னு தெரியாம அன்கான்சியஸா ரோட்ல போறாங்களா ரேண்டமா எல்லாருக்கும் ஒரு வெட்டு, பொட்டேர் பொட்டேர்.
ம்.
மடக்கி பிடிக்கவே போலீஸ் ரெண்டு மணி நேரம் மெனக்கிட்டு இருக்காங்க, கிட்டக்கே போக முடியல போதையில். அப்போ இதெல்லாம் எந்த வகையில் நியாயப்படுத்துறது? ஒருத்தன் கொலை பண்ணணும்னா உனக்கான மோட்டிவேஷன் என்ன? அது இல்லாமல் வாக்கிங் போகிறவனையா அவனை இவனையும் வந்து கொட்டி சொன்ன பத்தியா, அவன் வந்து ஒரு பாட்டில் கொடுக்குற பிரச்சனை இல்லை மர்டர், சரக்கு பாட்டில் பிரச்சனை இல்லை மர்டர், எக்ஸ்ட்ரா தர மர்டர், இதெல்லாம் எங்கே போய் சொல்றது?
சரக்கு தரல எக்ஸ்ட்ரா அப்படி
நமக்கு இப்போ பொதுமக்களோட பேசுறதே பயமா இருக்குன்னு யார் என்ன மைண்ட்ல இருக்கானே தெரியலையே.
யாரு இதுல கேங்ஸ்டர், யாரு கடைநிலை ஊழியர், யாரு இதுல சைக்கோனே தெரியல.
ஐயோ, இப்போ நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். நான் அந்த பப்ளிக் வந்து ஹோட்டலில் வந்து வெட்டுறாங்களே, பொதுஜனம் இருக்கிற இடம் இல்லது.
உம் அத பார்த்தவங்களுடைய மனநிலை என்னவா இருந்திருக்கும்?
உன் பிரச்சனையை தெரிச்சு சிக்காயிடும், மென்டலி சிக்காயிடும், பயந்துருவேன் நீ, கண்டிப்பாக பயந்துருவோம். எவ்வளோ மன வலிமையாக இருந்தாலும் என் பக்கத்தில் உள்ள மாக்கு மாக்குன்னு வெட்டா எப்படி இருக்கும்?
உம் பா
நான் ஒரே ஒரு மர்டர் லைவ் லைவ்ல பார்த்துருக்கேன். எனக்கு கண்ணுக்கு எப்படி தெரியுமா தெரிஞ்சது, வாழைத்தண்டு இருக்குல்ல, வாழைத்தண்டு அது இப்படி கிளாஷ் ஆனால் எப்படி இருக்கும் இந்த மாதிரி. அதுதான் இவ்வளோ தெரிஞ்சுது. ஒரு ஒரு பத்து மீட்டர் இருபது மீட்டர்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒண்ணுமே புரியலமா, அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, மைண்டெல்லாம் அப்படியே பிளாக் ஆயிடுச்சு, கண்ணெல்லாம் இருட்டி போச்சு. போய் பார்த்தா அப்படி ஒரு மாதிரி துயிரும் குலையுமா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆஹ் அதுலேருந்து மீள்வதற்கு எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. இத்தனைக்கு நான் வக்கீலா இருக்கிறேன், நிறைய மரணங்களை பார்த்துருக்கிறேன், குத்துனவங்களையும் பார்த்துருக்கேன், அழுதவங்களையும் பார்த்துருக்கேன், புணத்துக்கு அழுகிறவங்களையும் பார்த்துருக்கேன், விபத்தானவங்களையும் பார்த்துருக்கேன், விபத்து புணத்தையும் பார்த்துருக்கேன், விபத்து பண்ண டிரைவரையும் பார்த்துருக்கேன்.
உம்
எல்லாம் பார்த்து எனக்கு அந்த இதை வந்து டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல.
உம் அப்ப சாதாரண பொதுமக்களுக்கு எப்படி இருக்கும்?
லைவ் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரொம்ப அந்த இந்த மோனிஷா பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுச்சு, அதோட சூசிங் ரவுடி ரைட் ஓகே.
உம்
அதுக்கு எவ்வளோ என்னதான் இருந்தாலும் உனக்கு கணவன், உன்னுடைய புருஷன், உனக்கு வழியாக தான் இருக்கும். அது அஞ்சு நிமிஷம் முன்னாடி பேசிட்டு இருந்தவன் பொக்குன்னு எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா அது ஒரு மாதிரி தான் இருக்கும். நம்ம இங்கே ஒரு பிறப்பு ஒரு இறப்பு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருக்கிற வரையும் நம்ம அடுத்தவங்களுக்கு மனதால் கூட துன்புறுத்தாமல், உடலால் துன்புறுத்தாமல் நம்ம வாழ்ந்துட்டு போகணும். ஏதோ ஒரு வேலைக்கு போகணும், ஏதோ ஒரு வேலைக்கு போகணும்.
நிச்சயம்
தினம் ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிங்க, தாராளமாக ஆயிரம் ரூபா. நீங்கள் ஒரு ஒரு பெயிண்டர் வேலைக்கு போனால் கூட ஆயிரம் ரூபாய் நீங்கள் சம்பாதிங்க, ஒரு சித்தாள் வேலைக்கு போனால் கூட ஆயிரம் ரூபா சம்பாதிங்க. உன் மனசு சந்தோஷமா இருக்கா, நான் இரநூறு முந்நூறுரூவா குடிச்சிக்க செலவு பண்ணி யாரையும் தொல்லை பண்ணாத, பாக்கி காசை ஒன்று வீட்டில் கொடு, குடும்பம் நடத்து. பாடுறது தான் பிறந்திருக்கும். இப்போ அப்புறான அல்பமாக சாவுறதுக்கோ இல்லை அல்பமாக இன்னொரு உயிரை எடுக்கிறதுக்கோ நம்ம இங்கே பிறக்கலை. உயிர் எடுக்கிற ரெண்டே பேருக்கு தான் அனுமதி, ஒன்று இயற்கை, இன்னொன்று நீதிமன்றம். வேற யாரும் உயிர் எடுக்கக்கூடாது. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நிச்சயமா சார். salem rowdy Madhan படுகொலை குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.